ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
காலையிலிருந்தே பிரேக்கிங் நியூஸில் மிக அதிகமாக இடம்பெறக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி கட்சி பதவி இழந்திருக்கிறார். கூடிய விரைவில் மாண்புமிகு அமைச்சர் பதவியும் இழக்கிறாரா? சென்னை விரைந்து கொண்டிருக்கிறது கார், பார்க்க அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா? விவரங்களை பார்க்கலாம்.
வேலுமணியோட வலதுகரமா இருக்கக்கூடிய நம்ம இன்ஜினியரிங் சந்திரசேகர் சொல்லக்கூடிய நபர் திடீர்னு ராஜினாமா பண்ணிட்டாருங்க. அவர் மட்டும் இல்ல, அவர் மனைவியும் ராஜினாமா பண்ணுவார்னு எதிர்பார்க்கப்படுகிறதுங்க.
ஒரு காமெடியில செங்கல்ல எடுத்து வச்சு சோத்துல கல்லுடா, டே சோத்துல கல்லுடான்னு சொல்லி கவுண்ட் பண்ணி சொல்லுவார். அந்த கணக்கா எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சியை பார்த்து வசைபாடி இருக்கிறார். என்ன நீங்களா சார் அப்படின்ற மாதிரி இருக்கு. விவரங்களை பார்க்கலாம்.
அடுத்த மாநில தலைவர் யார்? பரபரப்பான சூழ்நிலையில உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சென்னை வந்திருக்கிறார்கள். துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அடுத்தது என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாஜக சட்டமன்ற தலைவர் விரைவில் பாஜக தமிழக தலைவராக ஆகிறாரா? வேட்புமனு தாக்கல் செய்யும் போது அந்த திருநீர்லாம் எடுத்து வச்சிருக்காங்க, பயபக்தியோட தாக்கல் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த 10 வருஷம் அப்படிங்கிறது இடிக்குது அப்படின்னு இருக்காங்க. விதி மாற்றப்படுமா? நாளை அறிவிப்பு வெளியாகும். விவரங்களை பார்க்கலாம்.
பாமக தலைவர் ராம்தாஸ் மற்றும் அவர் மகன் அன்புமணி ராம்தாஸ்க்கு நடக்கூடிய அந்த மிகப்பெரிய சண்டையை தீர்த்து வச்சிருங்கப்பா அப்படின்ட்டு பாமகவின் கௌரவ தலைவர் GK மணி சொல்லியிருக்காருங்க.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைட்லைன்ஸ்.
சைட்லைன்.
அதாவது நாக்குல சனி இருந்தா பரவாயில்ல,
வாயிலேயே சனி,
உடம்பெல்லாம் சனியா
வாயில வாஸ்துவே சரியில்லைன்றாங்க.
அப்படின்ற மாதிரி இருக்கு. என்ன கொஞ்சப்பட்ட பேச்சாப்பா பேசுன அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமா,
அந்த என்ன விலைமாது கிட்ட சென்றவர் கதையும், அதற்கு பட்டைக்கு ஒரு விளக்கமும், நாமத்திற்கு ஒரு விளக்கமும், அதற்கான உரிய அந்த என்ன பைசாக்களும் அப்படின்ற மாதிரி ரொம்ப நாராசமா இருக்கு. விளக்கமா சொல்லக்கூட முடியல. வீடியோ எங்கேயாவது இருந்தா நீங்களே தேடி பிடிச்சிங்க. ஒன்லி பீப் ஆடியோ மட்டும்தான் இருக்கும்.
பீப் போட வேண்டியிருக்கும்.
அது என்ன ஆடியோங்கிறது நீங்க வேணா உங்களுடைய கூகுள் அண்ணாச்சிட்ட கேட்டு எங்கேயாவது இருக்கும்.
அதெல்லாம் இல்ல, அது சமூக உலகத்துல போயிட்டு தான் இருக்குது.
டெரா பாக்ஸ்ல டெலகிராம்ல இருந்துன்னா நீங்க பாத்துங்க. மற்றபடி நம்மெல்லாம் விவரித்து பேச முடியாது. இந்த மாண்புமிகு சம்பவத்திற்கு சம்பந்தப்பட்ட மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி அவர்கள் தற்போது கட்சி பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். பொதுவா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது இன்னாரு கட்சியினுடைய கோட்பாட்டுக்கும் அடிப்படை விதிகளுக்கும் கழகத்திற்கும் களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இப்படிலாம் இருக்கும். டெம்ப்ளேட் பேரை மட்டும்தான் மாத்துவோம். ஆனா இதுல பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை.
ஆமா,
திமுகவிலிருந்து துணை பொதுச் செயலராக இருந்த பொன்முடி அவர்கள் நீக்கப்படுகிறார், விடுவிக்கப்படுகிறார் அப்படின்ற மட்டும்தான் இருந்து ரெண்டே வரி திருக்குறள்.
அதுவும் கொடுத்தது யாரு அதுவும் கொடுத்தது முதல்வர் கொடுத்திருக்காரு. ஏன்னா வழக்கமா துரைமுருகன் தான் தருவாரு.
ஏங்க அந்த அதிகார ஆர்டர் படி பாத்தீங்கன்னா முதல்ல தலைவர், அதுக்கப்புறம் அடுத்தது இவரு தானேங்க. அப்ப இவருக்கு மேல யார் இருக்காரோ அவங்க தானே போடணும் அப்படின்ற அப்படிப்பட்ட பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது.
ஆமா
கருணாநிதி காலத்தில் நான் எப்படி கோலோச்சனன் தெரியுமா, என்னுடைய ஜில்லாவில் நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, அந்த கதையெல்லாம் இப்பொழுது வேகாது அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த சம்பவம் நடந்த உடனே நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணாங்க. ஆனா இதுக்கு முட்டு கொடுத்துருப்பாருங்க, ஒரு அமைச்சர் முட்டு கொடுத்துருக்காரு.
ஆமா, ரகுபதி
டங்கு ஸ்லிப்பாகி பேசிட்டாருங்க. என்னங்க நீங்க சீரியஸா எடுத்து இப்ப இவர் யார ரீடைரக்ட் பண்றாரு?
இதெல்லாம் சீரியஸா எடுத்துப்பீங்களான்றாரு.
ஒருவேளை திமுக தலைவர் ரீடைரக்ட் பண்றாரா, இல்ல ஏங்க இதுக்கு போய் கட்சியில இருந்து தூக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி இவர் ஏதாவது கரெக்ஷன் கொடுக்குறாரா அப்படின்றதெல்லாம் இருக்கு.
ஆமா, ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா நீ என்ன ஜாதி அப்படின்னு கேட்டான ஒரு பஞ்சாயத்து, ஓஷி ஓஷி பஸ் தெரியுமா அப்படின்ற பஞ்சாயத்து, இப்போ இது பஞ்சாயத்து. அது இல்லாம துரைமுருகன் அவர் ஏற்கனவே வடக்கர்களையும் பற்றியும் மாடுகளை பற்றியும் தவறா சொன்னாரு.
இதை விட முதலமைச்சர் புலம்புனாரே, டெய்லி காலையில எந்திரிச்சா என்னைய
இப்போ ஆமா எந்திரிக்கவே முடியலையா அப்படின்னார்ல. அது இல்லாம மாற்றுத்திறனாளியை பற்றி தவறாக பேசினாருன்னு சொல்லி துரைமுருகன் மீது ஒரு கம்ப்ளைண்ட்.
மன்னிப்பு கேட்டார்ல, வருத்தம் தெரிவிச்சிருக்காருல பகிரங்கமா.
இன்னைக்கு வந்து எவ்வளவு ரொம்ப நாள் கழிச்சு.
இந்த சம்பவம் நடந்துச்சுல, டேய் என்னங்க தூக்கிறா, நான்லாம் மூத்த மனுஷன்டா, என்னெல்லாம் அப்படி பண்ணிடாதீங்களா.
ஆமா, அதனால வந்து எந்த அமைச்சருக்கும் வாயில வாஸ்துவே சரியில்லைங்க, என்ன விட்டுருங்கன்ட்டாரு
இப்ப என்னன்னா திமுகவோட கிரேடு யாரா இருந்தாலும் பா தப்பு செஞ்சாங்கன்னு வச்சுக்க அப்படியே இரும்பு கரம் அங்க வரும்பா, துருப்பிடிக்காத இரும்பு கரம், சர்வாதிகாரம் மாறிட்டாருப்பா அப்படின்ற மாதிரி வரும்.
சர்வாதிகாரி.
அப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேட்டர்லாம் என்னய்யா அப்படின்ற மாதிரி இருக்கு. அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா, இவர் ஒருத்தர் தான் இருக்கிறாரு, கழட்டி விட்டோம்னா நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரோ, துணை முதலமைச்சர் சொல்றாரு, நம்ம போஸ்டிங்லாம் போட்டு விட்டுலாம், இவர் எப்படி கழட்டலான்றதுக்கு இவரே வாலண்டரியா போய் இந்தாங்கோ வாய்ப்பை வைத்துக் கொள்ளுங்கள் மாதிரி கொடுத்த மாதிரி இருக்குது.
ஆமா,
இருந்தாலும் திமுகவினுடைய இந்த செயல்பாடு ஒரு அளவுக்கு நல்லதுதான் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. இது எல்லாத்துக்கும் மேல அங்கிருந்து வேகமா ரொம்ப சோர்ந்த முகத்தோட டிரைவரை கார் எடுக்க சொல்லி நேரா விரைந்து கொண்டிருக்கிறது. சென்னையை நோக்கி கார் வேகமாக விரைந்து கொண்டிருக்கிறது.
புயலான புறப்பட்டு வர்றார். ஆமா,
ஏ ஓரம்போ ஓரம்போ ஓரோ, ஒரே ஒரு அமைச்சர் வர்றார், ஒரே ஒரு அமைச்சர் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவர் வந்தோடனே இவரை பார்க்கறது யார், முதலமைச்சரை பார்ப்பதற்கான அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா அப்படின்றதும் கேள்விக்குறியாக இருக்கு. அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கலாமா? அதுக்கு என்னன்னா, அதுக்கு ஒரு கருத்து சொல்றாங்க. ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிறது வழக்கு, அந்த வழக்கு உயர்நீதிமன்றத்துல தீர்ப்பே கொடுத்துட்டாங்க, குற்றவாளினே கொடுத்துட்டாங்க. இதுல அவங்களுடைய மனைவியும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உச்சநீதிமன்றத்துல இது மீண்டும் அதற்கான டைரக்ஷன் கொடுக்கப்படும் போது அமைச்சர் பதவியிலிருந்தும் நீக்கப்பட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுமே, அப்போது நடவடிக்கை எடுப்பதை விட இப்போதே இதை காரணத்தாக வைத்து அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிக்கிறாங்க. என்னையா அது அமைச்சருக்கு
அதுக்குள்ள வீட்டு வாசல்ல ஆதரவாளர்கள் போராட்டம், ஆதரவாளர்கள் கூடிவிட்டார்கள்.
இருக்கு. அதுல அவரால் பலன் பெற்றவர்கள், பயனடைந்தவர்கள், அவருடைய விசுவாசிகள், என் நாடு என் மக்கள் அப்படின்றது அவருடைய தனி சாம்ராஜ்யம் தானே அப்படின்னு இருக்கு.
எடுத்த செம்மண்ல கொஞ்சமாவது கொடுத்துருப்பாரு நினைக்கிறேன் இல்லையா?
ஆனா இன்னைக்கு ஹாட் டாபிக்கா பொன்முடி அவர்கள் இருக்கிறார். அடுத்தடுத்து என்ன நடக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பொன்முடி என்கிற தெய்வ சிகாமணி அவர்களே, இப்போ அதை உஷாரா இருங்க ஐயா.
இன்ஜினியர் சந்திரசேகருங்க, அவர் வேலுமணிக்கு மிகவும் நெருக்கமான டிகிரி those.
வடவழியில பெரிய கையா, வடவழியில பெரிய கையா அவரு.
ஆமா,
நான்லாம் நிறைய போஸ்ட் வந்து, அதாவது செவுத்துல போஸ்ட் ஒட்டி பார்த்திருப்பீங்க, போஸ்டே செவுரா இருக்கிறதெல்லாம் அங்கதான் இருக்கும்.
போஸ்டர்ல சொல்லிட்டு இருப்பாங்களா? அங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து வேலுமணிக்கு மிகவும் நெருக்கமானவருங்க. அது மட்டும் இல்ல, அவர் வந்து அந்த வேலுமணி அவர் அமைச்சராக இருந்த போது பல்வேறு கட்சி தரப்பினர், பல்வேறு அரசு அதிகாரிகள்லாம் அவர் வீட்டுக்கு போயிட்டு வேலையை முடிச்சுப்பாங்க. அவ்வளவு சீக்கிரம் போய் அவர் அணுகலாமா, எல்லாம் ஈஸியா முடிச்சு தருவாரோ, அவ்வளவு வருமானம் எல்லாம் இருக்கு. ஆனா திடீர்னு அவரு தன் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா சில நாட்களுக்கு முன்பு அந்த கோவை மாநகராட்சி தேர்தல் நடந்த போது தன் மனைவி எப்போதாவது மேயராக்கிட வேண்டும் முடிவு பண்ணிருக்கு. பார்த்தா ரெண்டே பேர் தான் ஜெயிச்சாங்களாம். இல்லை எப்படிப்பா மேயராக்க முடியும்ட்டு அந்த கனவு கலைந்து விட்டது. சரி, அப்படியே பார்த்தா கொஞ்சம் உள்ளுக்குள்ள அந்த ரசாபாசமெல்லாம் நடந்த சூழ்நிலையில திடீர்னு ராஜினாமா பண்ணிட்டாராம். இது எப்படிங்க, இது ஒரே குழப்பமா இருக்கு. திருப்பி அங்கே போவாரா வருவாரா, ஒரே குழப்பமா இருக்கு. அது மட்டும் இல்ல, அவங்க மனைவியும் வந்து ராஜினாமா பண்ணப்படுவார்கள் அப்படின்னு ஆமா, கவுன்சிலர் பதவி ராஜினாமா பண்ணிட்டாங்க.
கவுன்சிலர் அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி,
ஆமா, அதனால அந்த ராஜினாமா படலம் என்பது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வேலுமணி ஏற்கனவே பெரிய கனவோட உட்காந்துருக்காரு. இது மாதிரி கூட இருக்கிறவங்க எல்லாம் கைண்டுக்கிட்டு போனால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா அவருக்கு தான் வந்து பல இடங்கள்ல இந்த ஃபைனான்சியல் கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் தெரியும்.
கொடுக்கல் வாங்கல்,
அதெல்லாம் தெரியும். இப்போ ராஜினாமா பண்ணிருக்கேன் ஓ
கான்ட்ராக்ட் கூட நிறைய எடுத்திருக்காராமா. கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களா அதிமுக தொண்டரா இருந்திருக்காரு. எனக்கு ஒண்ணுமே இல்லை, கனத்த இதயத்தோட தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் நான் சொல்றாரு.
அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இந்த முடிவு யாருக்குமே தெரியாதுன்னு சொல்றாங்க. பொதுவா ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடியவர், ரெண்டாவது ஒரு முக்கியமான நபராக கருதப்படக்கூடியவர் நேர்ல போய் கட்சியினுடைய தலைமை பார்த்து பேசுவாங்க, இந்த மாதிரி நான் முடிவு பண்றேன் அப்படின்னு. இது ஒண்ணுமே இல்லை, இருக்கட்டுங்க, இருந்தாலும் தலைமையில போய் நம்ம கட்சியிலிருந்து விலகுறாங்கிறது ஒரு இல்லை.
இப்பெல்லாம் வாட்ஸ்அப்ல தான் அனுப்புறாங்க, வாட்ஸ்அப்ல தான் அனுப்புறாங்க. ராஜினாமா செய்கிறேன் போ.
ஒருவேளை இதை விட பெரிய ஆஃபர் ஏதேனும் ஒரு ட்ரம்ப் கட்சியிலேயோ அல்லது புட்டின் கட்சியிலேயோ சேர்றாரா?
இல்ல இல்ல, அது ஒரு பக்கம் இருந்தாலும் திமுக செந்தில் பாலாஜி சுத்த ஆரம்பிச்சாருங்க. ஒருத்தன் சிக்கிறான்டா நம்ம கிட்ட அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் கழுங்கு பார்வையோடு சுத்திட்டு இருக்காராம். ஸோ அவர் லபக்குன்னு கோழி குஞ்சு அமுக்கிற மாதிரி அமுக்க சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்.
அப்ப கூடிய விரைவில் பொறியாளர் சந்திரசேகர் திமுகவில் இணைந்தார் அப்படின்ற வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பச்சைகள் சொல்கின்றன.
ஆமா, அதுக்கப்புறம் டாஸ்மாகோட கலெக்ஷன் அவர் பார்த்துக் கொள்வார்னு கூட சொல்லப்படலாம்.
ஒரு விசேஷத்துல சோத்துல கல்லு, உடனே கோவப்பட்டு அவர் கத்துற மாதிரி ஒரு சீன். அந்த சீன்ல பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிச்சு உதறிக்காருன்னா பாத்துங்களேன், கருணாநிதி காலத்து ஸ்டண்ட் காமெடிலாம் நீங்க என்ன எடுத்துட்டு வராதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி, தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுறாரு. வழக்கமா திமுக தான் அதிமுக பேசும். இப்ப பாத்தீங்கன்னா அதிமுக திமுக பேசுது. என்னப்பா இது அரசியல், தேர்தல் நெருங்கினா அதுக்கு இப்படியா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு.
டெய்லி ஒரு ப்ரெஸ் மீட் தராருங்க அவரு. டெய்லி ஒரு ப்ரெஸ் மீட்டு. ஏங்க வாங்க, அந்த ரவி வீட்டிலலாம் நடந்துச்சு, யாராவது போய் பார்க்குறீங்களா நீங்க? அதெல்லாம் ஒன்றும் பார்க்காதீங்க, எல்லாம் எங்களே வந்து கேள்வி கேளுங்க அப்படின்னு அவரும் பிச்சு உதறாருங்க. அது வந்து இல்லை.
எதுக்காக எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் இப்படி பேசியிருக்காரு? நீங்க என்னன்னா எதுக்கு எடுத்தாலும் மசோதா நிறைவேற்றுறீங்க, சட்டசபை என்ன உங்களுக்கு மாதிரி எல்லாரும் வாங்கன்னு சொல்றீங்க, அவுட்டு போட சொல்றீங்க, திடீர்னு நிறைவேற்றுறீங்க. இந்த காவிரி நதிநீர் பிரச்சனைக்கும் முல்லை பெரியார் பிரச்சனைக்கும் ஏதாவது நீங்க நிறைவேற்றுனீங்களா? உண்மை கொஞ்சம் கொலாவறீங்க, ஒரே இலையில ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசுறாரு.
ஆமா,
பேசிட்டு நீ இதுக்கு ஏதாவது கொண்டு வாங்களா, ஏன் இங்க வந்தாரே கேட்கலாமே, ஏன் அங்க முல்லை கேரளா சிஎம் வந்தாரு, இப்ப ஏதாவது பேசுனீங்களா?
வந்தாரு. ஆமா,
என்ன இரட்டை நாடகம், கருணாநிதி காலத்து அரசியலை நீங்க இன்னும் அதே தகுதி வேலையெல்லாம் பாக்குறீங்களா அப்படின்ற மாதிரி பயங்கரமான அப்படியே அலங்கார வார்த்தைகள்லாம் போட்டு வேற மாதிரி அறிக்கை விட்டுருக்காரு.
அது இல்லாமல் இப்போ வந்து இந்த நீட்டில் வந்து இது வரைக்கும் இவங்க பதவியேற்றத்துல வந்து 22 பேர் இறந்துருக்காங்க. அதுக்கு ஒரு மெழுகுவர்த்தி ஏந்திய போராட்டம்லாம் நடத்த போறேன்னு ஒரு டெரரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க. ஸோ ஏடிஎம்கே வந்து மீண்டும் அந்த கிளர்த்தெழுந்து செயல்படக்கூடிய நிலை வருமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க எல்லாமே.
ஆனா என்ன ஒரு சேட் நியூஸ் அப்படின்னா, பாஜக தமிழக தலைவர் அமித்ஷா தமிழகம் வருகை, பொன்முடி அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கம், இதெல்லாம் வந்ததுனால EPS உடைய அறிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது.
ஓ,
போலாம்,
உள்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா அமித்ஷா அவர்கள் இன்று, ஆமா இங்கதான் வந்திருக்காரு, அதில் மாற்று கருத்து இல்லையே.
இங்கதான் இருக்கார்.
நேற்று இரவு 10 மணிக்கு வந்திருக்காரு. வந்துட்டு இன்று காலை தமிழிசை வீட்டுக்கு சென்று அவர் தந்தையார் மரணத்திற்கு ஆறுதல் தெரிவித்து நேரா மயிலாப்பூர் போயிருக்காரு
கோகனட் வாட்டர் சாப்பிட்றீங்களா? சாதா வாட்டரே போதும் அப்படின்னு
அப்படின்றாரு. மனசு அப்படியே அந்த அம்மாவை சொல்லியிருக்காங்க, அவர் எவ்வளவு பெரிய சாதனைகள்லாம் எங்கள் அப்பா பண்ணியிருக்காரு தெரியுமா, அதெல்லாம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நேராக மயிலாப்பூர் யாரை பக்கம் நோ சாரி, மயிலாப்பூர்ல போயிட்டு நேராக அங்கே மயிலை குருஜி இருக்கார்.
கபாலீஸ்வரர் சந்திச்சு.
அவர் தான் குருமூர்த்தி, துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி.
ஓ,
அவரை சந்தித்து ஒரு 45 நிமிடம் பேசியிருக்காரு. என்னன்னா கூட்டணி குறித்து பேசியிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, அடுத்த மாநில தலைவர் பாஜக யாரை கொண்டு வரலான்னு பேசியிருக்காரு. ஸோ அடுத்த கட்டங்கள் எப்படி கொண்டு போகலாம், ஏன்னா அடுத்த பிரஸ் மீட் வேறு இருக்கு, அதில் என்ன பேச வேண்டும் என்று பேசியிருக்கிறாரு. அதனால் பல்வேறு ஆலோசனைக்கு அப்புறம் 45 நிமிஷம் கழித்து அவர் கிளம்பியிருக்காரு. அதனால அந்த பிரஸ் மீட் நேரம் கூட கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருக்காங்க அவர் பேச வேண்டிய.
அதாவது சரியான நேரத்துல இல்லாம இந்த மீட்டிங் எக்ஸ்டெண்ட் ஆனதுனால
ஆமாம், அது இல்லாமல் அந்த மீட்டிங்கு அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து 4 வாட்டி இப்போ படத்தை வேற மாற்றிட்டாங்க. பின்னாடி வந்து NDA அப்படின்னு முதல்ல இருந்துச்சு, கூட்டணின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை தூக்கிட்டு ஒரே விளக்கெல்லாம் போட்டாங்க. திருப்பி அதை தூக்குனாங்க. தூக்கிட்டு அப்புறம் நட்டா இப்போ ஃபோட்டோலாம் போட்டு இப்போ ஒரு பேனர் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு 3 பேனரை மாற்றிருக்காங்க பின்னாடி. ஸோ ஒவ்வொரு ப்ரெஸ் மீட் நடக்க நடக்க ஒரு சந்த ஆலோசனை நடக்க நடக்க பின்னாடி பேக்ரவுண்ட் மாறிக்கிட்டே இருந்திருக்கிறது. ஸோ என்ன அப்படின்னு யோசிக்க வேண்டிய நிலை.
பேனருக்காரன் டி நகர்ல ஒரு பிளாட் வாங்கியிருப்பான்.
கண்டிப்பாங்க.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு ட்வீட்டை போடுறார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு தேசிய அளவில் பொறுப்பு வழங்கப்படும் சொல்லி ஒரு இங்கிலீஷ்ல ட்வீட் போட்ட உடனே பசுமொழி சாலையிலிருந்து ஒரு கார் கிளம்புது. அது நேரம் எங்க போகுது பார்த்தீங்கன்னா ITC grand சோலாக்கு போகுது. அந்த காரில் இருந்தவர் யார் என்று பார்த்தால் EPS, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். அது பல பேர் சொன்னாங்க, அதாவது தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை இருந்தால் அதிமுக கூட்டணிக்கு வராது அப்படின்னு சொன்னாங்க. இந்த கோரிக்கை பாஜக தலைமையோடு சொல்லப்பட்டது, பாஜக தலைமையிடத்துல கோரிக்கையாக வைக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. ஆனா ஆதாரபூர்வமான தகவல் எங்கேயுமே இல்லை. ஆனா இந்த நிகழ்வு, நான் முதல்ல சொன்ன இந்த நிகழ்வு ஒருவேளை இருக்குமோ அப்படின்ற மாதிரியா இருக்கு. ஏன்னா இவ்வளோ நேரம் இருந்து இப்போ எடுத்து போறாரு அவர். அமித்ஷா நேத்து இரவு வந்தாரு, பல பேரை சந்திச்சாரு, பல பேருக்கு சந்திப்புகள் அனுமதிகள் மறுக்கப்பட்டது. யாரு OPS ஐயா அப்படின்ற மாதிரிலாம் மறுக்கப்பட்டது அப்படின்றதால எல்லாமே சரி ஓகே சோலா ஹோட்டல்ல போய் மீட்டிங் பண்றாங்க. அங்கேயும் நடந்த சம்பவம்னு பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள், ஏன் இந்த பாஜக தமிழக தலைவர் பாஜக தமிழக தலைவர் சொன்னா இனிமேல் இது சொல்ல முடியாது அப்படின்ற கேட்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்காக ஒரு வரியாக இது பார்க்கப்படுது. ஒரு பக்கம் அண்ணாமலை, ஒரு பக்கம் EPS, நடுவில் அமித்ஷா அவர்கள். செய்தியாளர் சந்திப்புலாம் நடக்குது. பல பேர் கேள்வி கேட்கறாங்க. அப்படியே திமுக என்னென்ன செய்யுது அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. நீட் தேர்வை எதுக்கு அவங்க தலையில வச்சு இப்படி பண்றாங்க, நீட் விலக்கு நீட் விலக்கு அப்படின்றது பண்றாங்க, அதில் இருக்கக்கூடிய பின்புலம் என்ன, அரசியல் என்ன அப்படின்றதெல்லாம் தாண்டி பொறியியல் படிப்பு மருத்துவ படிப்பும் தமிழ்ல பண்ணுங்கன்னு சொல்லி எவ்வளவு தடவை சொல்றோம், அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க. அப்புறம் திருவள்ளுவர் பற்றிலாம் பேசியிருந்தார். இது எல்லாம் போக பாஜகவினுடைய அடுத்த தலைவராக நயினார் நாகேந்திரன் தான் வருவாரா அப்படின்ற கேள்விகள்லாம் முன்வைக்கப்பட்டது. ஆனால் அவர் மேடையில் அமர சென்றார். இன்னும் சொல்ல போனால் பின்னாடி பேனர்லாம் வந்துட்டு என்டிஏ கூட்டணியினுடைய பேனர் இருந்தது. பல பேர் பல விதமாக பேசுறாங்க. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறத இறுதி செய்து அவர் வெளியிட்டார். அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. உடனே இடங்கள் எவ்வளவு, எந்தெந்த இடங்கள் அப்படின்ற மாதிரிலாம் இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் சொல்லுவோம் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார். இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் தான் கூட்டணி அப்படிங்கிற அடிக்கோடிட்டு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். என்னன்னா, அதிமுக தான் தலைமை இருக்குமா, முதலமைச்சர் வேட்பாளர் யாரு, சீமான் கூட்டணிக்குள்ள வருகிறாரா, சீமான் தான் முதலமைச்சர் வேட்பாளரா, வேற மாதிரி என்னென்னமோ கதையெல்லாம் இருந்தது. எல்லாத்துக்கும் முடிவு கட்டப்பட்டிருக்கிறது. இனி அடுத்து என்ன, இடங்கள் எவ்வளவு, எந்த எந்த இடங்கள் அப்படிங்கிறதும் அடுத்த பேச்சாக இருக்கும். இருந்தாலும் பல பேர் பலவிதமாக பேசிக் கொண்டிருந்த சம்பவங்களுக்கு இப்போது விடை தெரிந்திருக்கிறது. கூடிய விரைவில், அதாவது நாளைக்கே கூட பாஜகவினுடைய தமிழக தலைவர் இவர்தான் அப்படின்ற அறிவிப்பும் வருவதற்கான வாய்ப்புகளும் பிரகாசமா இருக்கு. உள்துறை அமைச்சர் அமித்ஷானுடைய சென்னை தமிழகம் வருகை அப்படிங்கிறதா பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கும் நிலையில OPS appointment கேட்டிருக்கார். முன்னாள் முதலமைச்சர், பாஜக விசுவாசி, அதிமுக அடிமட்ட தொண்டன், இப்படி பல போஸ்டிங்ல வச்சிருந்தாலும் அவருக்கு அனுமதி மறுக்கப்படும்.
ஓ
என்னது ஐயோ அப்படின்ற மாதிரிலாம் எழுதுறாங்க.
ஐயோ,
அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா EPS சந்திப்பார் அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் அடிபடுது.
ஆமா,
இன்னும் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
GK Vasan சந்திக்கிறார் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ கூட்டணி கட்சிகள் பலரும் சந்திக்கும்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலை பாமகவோட அன்புமணி அவர்கள் சந்திப்பார் என்ற சூழ்நிலை இருந்த காலத்தால தான் அவர் சந்திக்கூடாது என்பதற்காக தான் நேற்று அவர் நீக்கப்பட்டார் அப்படின்ற விஷயத்தை சொல்லப்பட்டிருக்காங்க.
ஒற்றை வரியை வச்சுக்கிட்டு அதை ஒரு திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை அளவுக்கு பல பேர் தன்னுடைய கற்பனை குதிரையை தட்டி விட்டு எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையில் என்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு செய்தியாக சந்தித்த பிறகுதான் நமக்கு தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். சட்டமன்ற பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜகவினுடைய தமிழக தலைவராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னு நாளைக்கு செய்திகள் வரலாம்.
ஓ
ஏன்னா இன்னைக்கு தான் அவர் வேட்பு மனு தாக்கல் பண்ணிருக்கார், இல்ல விருப்ப மனு தாக்கல் பண்ணிருக்கார். ஸோ பாஜகவில் சில சட்டத்திட்ட கோட்பாடுகள் இருக்கிறது. 10 ஆண்டுகள் அப்படிங்கிறது உறுப்பினராக இருக்கணும்னு இருக்காங்க. ஸோ அது ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம்.
மூன்று வாட்டி தீவிர உறுப்பினராக இருக்கணுன்றாங்க. ஒரு தீவிர உறுப்பினர்ன்றவர் 100 பேர் மெம்பர் ஒரே பூத்தில் ஆக்கியிருந்தா தீவிர உறுப்பினர். அது மாதிரி 3 வாட்டி தீவிர உறுப்பினராக இருக்கணுன்ற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் தளர்ச்சி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுன்னா இதெல்லாம் நயினார் நாகேந்திரன் செய்யவில்லை. ஏன்னா வந்து 2017 தான் இணைந்தார். அதனால வந்து அவர் 10 ஆண்டும் கிடையாது, தீவிர உறுப்பினரும் கிடையாது. ஸோ தளர்த்தப்படலாம் சட்டங்கள் எல்லாம் எதிர்பார்க்கப்படுது.
ஆனா பல பேர் இந்த ரேஸ்ல இருந்தாங்க.
ம்
தமிழிசை சவுந்தரராஜன் மேடம், வானதி சீனிவாசன், எல் முருகன் அவர் மத்திய அமைச்சர், அது இல்லை, எச் ராஜா இருந்தாருங்களா?
ஆமாம், எச் ராஜா இருந்தார், கருப்பு முருகானந்தம் இருந்தார், பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தார். இது மாதிரி பெரிய வரிசையே இருந்துச்சு. ஆனால் அந்த வரிசையெல்லாம் நிறுத்தி, ஆமாம், நயினார் நாகேந்திரன் அவர்
டிக்கடிக்கப்பட்டவர் தான் நயினார் நாகேந்திரன் என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலுமே நயினார் நாகேந்திரனுடைய வருகை அப்படிங்கிறது பாஜகவுக்கு ஒரு புது ரத்தமாகத்தான் பார்க்கப்படும். ஏன் அப்படின்னா அங்க மேடையில் இருந்த பல பேர் அப்படியே பிரகாசமா இருக்காங்கன்னா பாத்துங்களேன். எப்பவுமே முன்னாள் ஐயோ இல்ல இப்பவும் அவர்தான் பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இருக்கிறாருன்னா சில முகங்கள் அப்படியே இருக்கும், சில முகங்கள் தான் பழக்கப்பட்ட முகங்களாக இருக்கும். நான் திருத்தி கூறன்னு யாரும் நினைச்சுக்க வேணாம். பட் இந்த பாத்தீங்கன்னா எல்லா கட்சி நிர்வாகிகளும் அப்படியே ரொம்ப பூரிப்போட இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம ஒரு தகவலாக கூட எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும் நிலையில ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கிறது. அந்த விருப்ப மனுவை தாக்கல் பண்றதுக்கு போறப்ப அந்த தொட்டு கும்பிட்டு திருநீர் எடுத்து வச்சு பயபக்தியோட ஒரு கோயிலுக்கு போற மாதிரி போய் கொடுத்திருக்காரு.
எப்படி மோடி அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் 2017 நுழையும் போது தொட்டு கும்பிட்டு உள்ள என்ட்ரானாரோ அது மாதிரி என்ட்ராயிருக்காரு. ஸோ அதுக்குள்ளேயே வந்து இந்த அந்த நீங்க சொல்ற மாதிரி அந்த புல்லரிப்பு, அந்த செயல்பாடுகள், அந்த மகிழ்ச்சி எல்லாம் தெரிய ஆரம்பிச்சதுக்கு எல்லாமே.
இல்ல சினிமால அமைதிப்படையில வர மாதிரி அதான் பதவிதான் இல்லை இல்ல என்ன தள்ளி நில் அப்படின்ற மாதிரி யாரோ நினைக்கிறாங்க. ஆனா அமித்ஷா அவர்கள் ஒரு சந்திப்பின் போது அவர் தள்ளி நின்னாரு, அவர் கூப்பிட்டு பக்கத்திலே நிக்க வச்சு பேசியிருக்காரு. அவருக்கான மரியாதை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து அவருக்கு என்ன பதவி அப்படிங்கிறது இப்ப நடந்துக்கிறவங்களுக்கான பதிலடியாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை.
இல்லை, நீங்க திடீர்னு கூப்பிட்டு பேசுறான்னு சொல்லும் போது இந்த திருதராஷ்டிர ஆலிங்கனம்னு இருக்கு, அது தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க. நேற்று பாமக தலைவர் ராம்தாஸ் அவர்கள் தன் மகன் அன்புமணி ராமதாஸை நீக்கிட்டாருங்க. நீக்கிட்டு இனிமேல் நான் தான்ப்பா இருக்கிற வரைக்கும்.
நீக்கலைங்க, பதவி தாங்க பறிச்சு. அவரு என்னங்க கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து நீக்கின மாதிரி பேசுறீங்க நீங்க.
சரி, பறித்தாருக்கும் நீக்கிறதுக்கு என்னங்க வித்தியாசம்?
என்னங்க நீங்க?
சரி விடுங்க, உங்க ஆசைப்படியே சொல்லிப்போம். என்ன பண்ணாருங்க?
செயல் தலைவராக இருக்கிறார், அறிவித்திருக்கிறார்.
அறிவித்திருக்கிறார். மாநாட்டுக்கு அவர் தான் பொறுப்பாளர். இப்போ இளைஞரணி, வன்னியர் இளைஞரணி மாநாட்டுக்கு அவர் தான் பொறுப்பாளர். அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா தலைவர் நான் தான்.
அன்போடு இருக்கக்கூடிய தகப்பனையும் தனையனையும் நீங்கள் பிரிச்சிருவீங்க போல இருக்க.
சரி, பிரிக்கலைங்க, நீ உங்க ஆசைப்படி அவர் ஒன்னாவே இருக்கட்டும்.
ஒண்ணுமே இல்லை, எந்த பிரச்சனையுமே இல்லை.
சுமூகமா இருக்குது, சுமூகமா இருக்குது.
அப்படிதான் நாங்க சொல்லி வச்சிருக்கோம்.
அவர் சகோதரிகள்லாம் போயிட்டு நேற்று பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க, குடும்பமே போய் பஞ்சாயத்து பண்ணியிருக்குது. அப்பவும் சொல்லிட்டார், நான் உயிரோடு இருக்கும் வரை நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அதான் சொன்ன மாதிரி, இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அமித்ஷா அவர்கள் வரும்போது இவர் எங்கேயோ பாஜகவோட வந்து பாமகவை இணைத்து கூட்டணியில் சேர்த்துருவாரோ அப்படின்ற பயத்தினால ஹரிபரியா நேற்று வந்து இந்த விஷயம்லாம் கிடையாது, நான் தான் எல்லா முடிவும் நான் தான் எடுப்பேன். ஏன்னு கேட்டால் அந்த காலத்தில் என்னோட தலைமையை அனுபவித்தவர்களெல்லாம் இப்பொழுது அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னார்கள், ஆகையால் தான் அனுபவிக்கிறேன், இந்த தலைமை உங்களுக்கு கொடுத்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள்னு சொல்லியிருக்காரு. ஸோ இன்னும் பார்த்து பொறுத்திருந்து என்னோட வீரியத்தை பாருங்கள், இந்த தேர்தலில் 2026 எப்படி டெரராக இருக்கான் பாருன்னு சொல்லியிருக்காரு
ரொம்ப லேட்டா திமுகவினுடைய அந்த பாதையை பிடிச்சிருக்காங்க பாமக தலைமை அப்படிங்கிறது.
பாமக. ஆனால் ஜி.கே. மணி என்ன சொல்றாரு, அங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் ஒன்னா இருங்களேன், என்னங்க பிரச்சனைன்னா
நீ அப்பாட்ட சொல்லு, நீ மகன்கிட்ட சொல்லு அப்படின்ற மாதிரி.
அப்படின்னு. ஆனா ஜி.கே. மணியின் மகனை பதவியிலிருந்து நீக்கிறாங்க, அது ஒரு செய்தி இருக்குது தெரியுமில்ல உங்களுக்கு. ஸோ அதனால இவர் தான் வந்து இவர் இரண்டு பேருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விட்டு பஞ்சாயத்து பண்றாரா அப்படின்ற ஒரு என்னங்க சொல்லப்படுறத பாமகவில் கிளவுகின்ற செய்திங்க.
என்னங்க நீங்க இப்ப புது Twist வைக்கிறீங்க? அப்படிப்பட்டவர் இல்லைங்க அவரு. என்னங்க நீங்க ஜி.கே. மணி எவ்வளவு அடிமட்ட தொண்டரோட விசுவாசி அவரு, முன்னாள் தலைவர் வேற.
கண்டிப்பா கண்டிப்பா சட்டசபையில போய் என்ன கிழிக்க போறேன்னு கேட்டார்ல, அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? இப்போ நான் சட்டசபைக்கு போறேங்க ஏன் அப்படின்னா, நீங்க போய் சட்டசபை என்ன கிழிக்க போறீங்க, நீங்க சொல்ற அவங்க சட்டசபை ஏற்றவா போறீங்கன்னு சொல்லி அன்புமணி ஒரு வாட்டி அன்பா சொன்னார்.
இருந்தாலும் இந்த சூழ்நிலை நீங்க அதெல்லாம் கசப்பான உண்மைகள் எல்லாம் நீங்க நினைவுபடுத்தாதீங்க.
அப்புறம் அன்புமணி அவர்கள் அந்த அன்பாக சொன்னார் இல்லையா,
பாமக என்ற கட்சி வலுப்பெற்று அடுத்து 2026 ஆட்சி அமைக்கும் கட்சியோடு கூட்டணியில் இருக்கும் என்று நம்புவோம்.
நம்புவோம்.
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட்லைட்.
நன்றி.
நன்றி.